மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
எனக்கு தன்னலம் கிடையாது, எல்லாமே உங்கள் நலன்தான், தமிழ்நாட்டின் நலன்தான், தமிழக மக்களின் நலன்தான்.
அம்மா இந்த நேரத்தில் இருந்தால் என்று தமிழக மக்கள் நினைக்காத நாள் இல்லை. புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆட்சியில் ஏழை மாணவர்களுக்கு விலையில்லா மடிக்கணினி, பாடப்புத்தகங்கள், மிதிவண்டிகள் மற்றும் ஏராளமான நலத்திட்டங்களை வழங்கினார்கள். ஏழை பெண்களுக்கு தாலிக்கு தங்கம், திருமண நிதியுதவி, பட்டதாரி பெண்களுக்கு திருமண உதவி போன்ற ஏராளமான திட்டங்களை வழங்கி பொற்கால ஆட்சியாக நடத்தி கொண்டிருந்தார்கள். அம்மாவின் நினைவை ஒவ்வொரு தொண்டனாலும் மறக்க முடியவில்லை. தினம் தினம் நினைத்து கொண்டுதான் இருக்கின்றோம். மீண்டும் அதுபோல ஒரு பொற்கால ஆட்சி வர வேண்டும்.
மடிக்கணினி திட்டம் பெண் குழந்தைகளுக்கு கொடுத்தது. அப்புறம் இலவச மின்சாரம் நூறு யூனிட்டு அனைத்து வீடுகளுக்கு கொடுத்தது. இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் இருக்குது. நம்ம புரட்சி தலைவி அம்மா இருக்கும்போது ஒரு பொற்கால ஆட்சியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ நம்ம நம்மக்கிட்ட வந்து அம்மா இல்லைங்கிறத ஒரு வருத்தம்.
புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நம்மளெல்லாம் விட்டு பிரிஞ்சு சென்ற நாள். இன்னைக்கு தமிழகத்தை என்ன சூழ்நிலைன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா இப்போ பொதுவாக எல்லாரும் மாணவர் மத்தியிலும் சரி, இளைஞர் மத்தியிலும் சரி, மக்கள் மத்தியிலும் என்ன ஒரு கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருக்குது. என்னன்னா, அது இந்த நேரத்துக்கு அம்மா இருந்திருந்தா ஒவ்வொரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வந்து இன்னைக்கு அம்மா தான், அம்மாவை தான் தேடுறாங்க இன்னைக்கு மக்கள். ஏன்னா அந்த மாதிரி சூழ்நிலை இன்னைக்கு நிலவிக்கிட்டு இருக்கு இப்போ இருக்க காலகட்டத்தில். அன்னைக்கு மாணவர்களோட எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு. மாணவர்களுக்கு கொடுத்த எவ்வளவோ உதவிகள், நலத்திட்ட உதவிகள், லேப்டாப்பு, படிக்கிறதுக்கு உங்களுக்கு கடன் உதவி, இப்படி ஏராளமான திட்டங்கள் கேள்விக்குறியா இருக்குது. அதனால மாணவர் மத்தியிலும் சரி, மக்கள் மத்தியிலும் சரி, எல்லாரோட ஏக்கமாவே இருக்கு அம்மா இல்லாதது.
ஒரு பெண்மணி இவ்வளோ பெருசா வளர்ந்து ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டை ஆண்டிருக்காங்க. அவங்கள பார்த்து நிறைய பேர் இம்ப்ரெஸ் ஆயிருக்காங்க. லேடிஸ் வந்து இன்னைக்கு நிறைய இடத்துல இதாக வராங்கன்னா முதல் காரணம் வந்து அவங்க மட்டும்தான். அவங்களால கொண்டு வர வந்து வந்த எல்லா திட்டமும் நல்ல திட்டம் தான். அம்மா உணவா இருக்கட்டும், மடிக்கணினி மாணவர்களுக்கு நாங்கெல்லாம் நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டோம். எங்க சின்ன வயசுல நான் எங்க வீட்டுல லேப்டாப் வாங்கி தருவாங்களா இல்லையா, முதல் முதல்ல அவங்களால தான் அந்த லேப்டாப் நாங்க யூஸ் பண்ணோம். சைக்கிளா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், ஒரு ஏழைப்பட்ட மக்களுக்கு வந்து அவங்களால முடிஞ்ச எல்லாமே செஞ்சாங்க. எல்லாமே ரொம்ப மிஸ் பண்றோம்.
அம்மா நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த மாதிரி கிடைக்கல. அம்மா இருந்திருந்தாங்கன்னா நிறைய கிடச்சிருக்கும், பொற்கால ஆட்சியாக இருக்கும். அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. அம்மாவை நினச்சி இன்னும் நாங்கள் வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம்.
ஏழை எளிய மக்கள் வயிறார உண்ண அம்மா உணவகம், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச சைக்கிள், லேப்டாப், என்று ஒரு உன்னதமான திட்டத்தை கொண்டு வந்தவர் அம்மா அவர்கள். அம்மாவுடைய ஆட்சி தமிழகத்தின் பொற்கால ஆட்சி. அம்மா மறைவு, அந்த மறைந்த நாள் நமக்கெல்லாம் ஒரு பேரிழப்பான ஒரு நாள், மறக்க முடியாத நாள். சந்தன பேழையில் உறங்கிக் கொண்டிருக்கிறார் அம்மா. அம்மா மறையவில்லை. என்னை போன்ற நம்மை போன்ற ஏழை எளிய மக்கள் மனதில் அம்மா இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அம்மாவின் ஒரு சரித்திரம் வரலாற்றில் பொன்னேடுகளில் பொறிக்க வேண்டிய ஒரு சரித்திரம். அந்த அளவிற்கு தமிழக மக்களின் இதயத்தில் நீங்க இடம்பெற்றுள்ள தங்க தாரகை அம்மா அவர்கள். அம்மாவுடைய திட்டங்கள் இன்றல்ல நாளையல்ல, பூமி உள்ளவரை அம்மா புகழ் ஓங்கியிருக்கும்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
எனக்கு தன்னலம் கிடையாது, எல்லாமே உங்கள் நலன்தான், தமிழ்நாட்டின் நலன்தான், தமிழக மக்களின் நலன்தான்.